ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சார் பற்றின சில தகவல்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இப்போல்லாம் வந்து வர ஆரம்பிக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ எந்தெந்த மீடியாலாம் கமல் சாரை பற்றி தவறாக எழுதினார்களோ அவர்கள் எல்லாம் இப்போ வந்து ஓகே பரவாயில்ல, கேப்டனுக்கு பண்ண தப்பை வந்து நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றதுல உறுதியாக இருக்காங்க. ஸோ அதுக்கு எல்லா நாளிதழ்களுக்கும் வந்து நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னடா அது குதர்க்கமாக பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, ஒரு நிகழ்வு நடந்தது. ஸோ நேற்று காமராஜர் அரங்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜயகாந்த் அவர்களுக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் கமல் சார் வந்து பேசினப்ப விஷால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபோட்டோ எடுத்தார், வீடியோ எடுத்தார், இதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம். பட் அதில் அவர் உரையாற்றின அந்த உரை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதில் குறிப்பாக சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நியாயமான கோபம் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவருடைய துணிச்சல், நடிகர் சங்கம் ஒரு கட்டிடம் கட்டுறதா இருக்கட்டும், அவங்களுக்கு உள்ள பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் தீர்த்து வைத்த கேப்டன் அப்படிங்கிறது தான். ஸோ அவரை காப்பி அடித்தா தப்பே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் வந்து பண்ணுறப்ப காப்பி அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக பண்ணணும். ஸோ அது காப்பின்னு ஆகாது, விஜயகாந்த் அவர்களுடைய பேர் தான் வந்து வரும். ஸோ நீங்கள் வந்து தாராளமாக உதவி பண்ணுங்கள், அவர் பண்ணதை வந்து பண்ணுங்கள், பசி ஆற்றுங்கள் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு மறைவுக்கும் வராத கூட்டம் அரசியல் தலைவர்களுக்கு நம்ம விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அதுவும் வந்து சொன்னார். அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு நாளை வந்து அவர் கண்டிப்பாக எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து முதல்ல இயல்பாக என்கிட்ட பேசுகிற மாதிரி தான் அவர் வந்து ஒரு ஸ்டார்டம் எடுத்த பிறகும் வந்து பேசிகிட்டு இருந்தார். ஸோ அந்தளவுக்கு அவர் வந்து எனக்கு உண்டான அந்த மரியாதையை கொடுத்தார் அப்படிங்கிறது தான். சரி, மீடியா இதில் என்னப்பா வந்து பிரச்சனை பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? என்ன இம்பேக்ட் வந்துச்சுன்னு கேட்குறீங்களா? பிரச்சனைலாம் கிடையாது. ஆனால் கலைஞர் அவர்கள் இருந்தபோது மீடியா எதுவுமே வந்து மதிக்கலை. அவர் இறந்தபோது தான் வந்து அவருடைய ஐயோ இது பண்ணிட்டார் அது பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தானுங்க. அதே மாதிரி இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்றதற்காக கமல் சாரை பற்றி வேறு மாதிரி எழுதாமல், அதாவது எந்த சாவுக்கு வர மாட்டார், விஜயகாந்த் சாவுக்காச்சும் வந்தார் அப்படின்ற மாதிரி கேவலப்பட்டு எழுதாமல் அவருடைய அந்த குட் குவாலிட்டிஸை வந்து பார்த்தீங்கன்னா எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கமல் சார் இந்த மாதிரி இவரும் ஒரு நல்ல ஒரு தலைவர், எந்த ஒரு இடத்துக்கும் வந்து காசு வாங்காமல் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்காரு, பாஜக கூட கூப்பிட்டாங்க, ஸோ அப்புறம் கூட அவர் வந்து விலை போகவில்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து பாசிட்டிவ் எழுத ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து கமல் சாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் நான் பார்க்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து Indian 2 final rush footage Kamal sir வந்து பார்த்துட்டாரு. பார்த்துட்டு மெய் சிலிர்த்து போயிட்டாராம், என்னடா அது படம் இப்படி வந்திருக்கு பிரம்மாண்டமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார் போல்.
அது ஏற்கனவே அவர் வந்து வாட்ச்லாம் கொடுத்தாரு, ஃபுட்டேஜ்லாம் பார்த்துட்டு இப்போ ஃபுல் எடிட்டிங்கே பார்த்துட்டாரு. ரா ஃபுட்டேஜ் கம்ப்ளீட் எடிட்டிங் செமையாக இருக்குது அப்படின்றாரு. விஎஃப்எக்ஸ் மட்டும் கொஞ்சம் பாட்டை நம்ம நினைத்த மாதிரி அவுட்புட் வந்துச்சுன்னா இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்டாக இருக்கும். கமல் சாரோடைய கெரியரில் இந்தியன் எப்படி ஒரு சக்கப்போடு போட்டுச்சோ அதை விட ஒரு மடங்கு அதிகமாக இந்தியன் 2 வந்து சக்கப்போடு போடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஜெயராம் அவர்கள் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் வந்து அவருடைய படத்துக்கு ப்ரொமோஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது 11 வருஷம் நாங்கள் படம் பண்ணி ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் அவர் அடிக்கடி ஃபோன் பண்ணி அவருடைய அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அந்த டாக் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பகிர்ந்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரஜினி கமல் இணைந்து நடிக்கக்கூடிய ஒரு படம் லோகேஷ் கனகராஜ் விரைவில் இயக்குவார் அப்படின்ற மாதிரி அவருடைய அசோசியேட் டைரக்டரான முருகன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு லோகேஷ் பற்றி. என்னடா அது எல்சியும் கிடையாதுன்ட்டீங்க, 171 மூவி ரஜினிக்கு, அப்புறம் எப்படி நடிப்பாருன்னு கேட்குறீங்களா? மேபி விக்ரம் 2ல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா தெரியலையே, என்ன மைண்டில் வச்சிருக்காருன்னு தெரியல. ஆனால் லோகேஷ் வேறு லெவல் பிளானு. அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார் கமல் சாரையும் ரஜினி சாரையும் ஒரு ஃப்ரேமில் நான் வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. அது கூடிய விரைவில் வரப்போதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ராதா ரவிக்கு கமல் சார் போட்ட பிச்சையை பார்த்தீங்களா? எல்லா மேடைகளிலும் கமல் சாரை வந்து கேவலப்படுத்தி கொச்சைப்படுத்தி பேசக்கூடிய ராதா ரவி அல்லக்கை கமல் சாரோடைய ஜென்யூனிட்டி நீங்கள் பாருங்களேன். விஜயகாந்த் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில் அவர் கோட் பண்ணி சொல்கிறார், ராதாரவி அவர்கள் சொன்னார் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையாக பேசுகிறார். அதுதான்டா கமல் சார், சரியான செருப்படியாக இருந்திருக்கும். ஏன்னா அந்த மேடையில் அவரும் இருந்தார். ஸோ வாழ்க்கையே இவ்வளோதான், அதை விட்டு நீங்கள் அதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணாமல் நீ வந்து என்னை கேவலப்படுத்தி பேசுறியா மவனே, ஒன்று நீ பாடுறா அப்படின்ற மாதிரி சரியான பதிலடி. அடுத்து மணிரத்னமுடைய Thug Life படத்தில் 4லேருந்து 5 லுக்காங்க. இன்னும் கமல் சார் கிட்ட திருப்தியாக இல்லையா ரோல் பொறுத்த வரைக்கும், அதனால் இன்னொரு தடவை போடலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க போல தெரியுது. இன்னும் பெக்குலியராக எப்படி ஒர்க் அவுட் பண்ண போகிறாங்க, அதற்காக நமக்கு இந்தியன் 2க்கு மேக்கப் பண்ணார்ல, ஸோ அவரை வந்து கூப்பிட்டு வந்திருக்காராம் இன்னும் ஒரு ரோலுக்கு. மிச்ச எல்லா ரோலும் அவர் ஏற்கனவே ஃபைனலைஸ் பண்ணிட்டாராம். பட் இன்னும் ஒரு ரோல் வந்து கமல் சாருக்கு பிடிக்கலையா, ஸோ அதை மட்டும் வந்து சூஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவருடைய மனைவியான ஹாசினி மணிரத்னம் சுஹாசினி அவர்களும் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் ப்ரொமோஷன்ஸ் வந்து பேசும் பொழுது, நான் கமல் சார்லாம் படத்துக்கே வந்திருக்க மாட்டேன், இன்ஜினியரிங் தான் படிக்க வச்சிருப்பாங்க என்ன, அவர் தான் வந்து படத்தில் இப்படி டப்பிங்னா இது அது இதுன்னு சொல்லி பழகி இப்போ நான் வந்து படத்தில் ரொம்ப ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கமல் சார் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு விதை போட்டிருக்காரு அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை என்னுடைய சந்திப்போம். அது வரைக்கும்.